இப்ப ஏன்டா என்னையவே எல்லாரும் குறு குறுன்னு பாக்குறீங்க?
இங்கதான் வந்துகிட்டு நம்ம டீம்மேட், அதாவது அந்தோணி அலப்பறைகளுடைய கேமராமேன், அந்தோணி அலப்பறைகளுடைய எடிட்டர், இவர் தான் அந்தோணி அலப்பறைகளுடைய ஆல்ரவுண்டர். இது எப்படி தெரியுமா பாருங்களேன், மூணு பேரும் ஒரு பெரிய பாடி கார்டு சுமித்ராவுக்கு. இவங்க இல்லாம எங்கேயும் வரமாட்டாங்க அவங்க.
எனக்கு இல்ல, உங்களுக்கு.
இதுதான் நம்ம டீம். எப்பவுமே வந்துட்டு நம்ம டீம் வந்து இந்த டீம் இல்லாம நம்ம இல்ல. எப்பவுமே நம்ம டீமுக்காண்டி உழைக்கிற ஒரு இளைஞர்கள். ஆனா என்ன, உன்னோட வேலை என்னடா?
அவன் ஆப்ல சேட் பண்றது, அவன் ஆப்ல இன்ஸ்டாகிராம சேட் பண்றது.
உன்னோட வேலை தெரியல. உன்னோட வேலை
சொல்லுங்க, பண்ணுவோம்.
என்னடா இப்படி சொல்றீங்க?
என்ன சொன்னாலும் ஒண்ணு.
நாங்க அலப்பறைகள். என்ன இந்நேரத்துல பால்கனில மழை பெய்யுது.
பால்கனி எதுக்கு வந்தேன்னா,
இப்படி ஒரு ரொம்ப காலங்களா இந்த மாதிரி ஒரு மழைச்சாரல் அடிக்கும் போது
மாமா மாமா இங்கே இருங்க. நான் இப்ப பாத்தீங்கன்னா மணி 10. கீழே உட்காந்து இன்ட்ரெஸ்டா நம்மளுக்கு வந்து கருவாடு ஆர்டர் வந்து நான் எடுத்துட்டு இருந்தேன். கருவாடு வந்து நம்ம அனுப்பிட்டு இருக்கோம் எல்லா ஊருக்குமே. ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நைட் டைம்ல தான் வரும். அதனால போனு பண்றவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து சாப்பிட்டுட்டே எடுத்துட்டே இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இப்பதான் நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. எங்க மாமா புள்ள வந்து மாடிக்கு வந்தாங்க. ஆளை காணோம்னு பார்த்தா போனு என்னன்னா மேல வந்து நல்லா குளு குளுன்னு காத்து வருது, மேல வா அப்படின்னு சொல்லிட்டு தீயா புள்ள வந்து சொன்னாரு எங்க மகன். சரி குளு குளுன்னு காத்து வருதுன்னு மேல வந்தாக்கி குளு குளுன்னு மழை பெய்யுது. தெரியுதா? ஒரு மாதிரியா அடி அது எப்படின்னா, நிறைய பேருக்கு மாமா நான் சொல்றது, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா மழை பிடிக்காது. ஆனா அந்த மழையில வர்ற அந்த சாரல் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே கொஞ்சம் அந்த மாதிரி சில்லுன்னு படும்போது அது ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காலையில நான் துணி துவைக்கும் போது ஓசுல தண்ணி போட்டேன். போடும்போது ஒரு பக்கம் ஓசுல வந்து ஓட்டை அப்படியே தண்ணி செதறி அடிச்சு அந்த ஒரு மாதிரி சாரல் மாதிரி விழுந்துச்சு. அது மேல படும்போது அப்பா அப்படி மழை வர்ற மாதிரி இருக்கேன்னு நினைச்சேன். இப்ப இந்த மழை ஸ்பீடா வந்துச்சுங்களேன், கண்டிப்பா அந்த இடத்துல நிக்க முடியாது, செத்து போவோம் நம்ம. ஆனா இப்படி ஒரு மாதிரி காத்தடிச்சுக்கிட்டாங்க பாருங்களேன், எங்க ஊரு எப்படி இருக்குன்னு. இது பயங்கரமா இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க, எங்கம்மா ஊரையே காணோம், ஊருன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி. இதுதான் எங்க ஊரு, அழகான ஊரு பாருங்க. ஆனா ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி நம்மளும் வீடு கட்டி அப்படியே மாடியில நின்னு அப்படி மேல் மாடிக்கு போனா இன்னுமே வியூ பயங்கரமா இருக்கும். இது வந்து பால்கனி. இந்த ஃபீல் வந்து உண்மையாவே வேற லெவலா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மேல இப்படி மாடியில நின்னு அப்படியே அந்த மலையில நனைய பிடிக்கும்.
மலைச்சாரல் அடிக்கையில
மண் வாசம் அப்படியே சூப்பரா இருக்கும். நாங்கெல்லாம் இருந்த வரைக்கும் கூரை வீட்டுக்கெல்லாம் மழை தண்ணி பிச்சுக்குன்னு வந்து மழை தண்ணிக்குள்ள தூங்காம உட்கார்ந்து இருந்த காலம்லாம் உண்டு மக்களே உண்மையாவே. அதனால எல்லாருக்குமே வாழ்க்கை ஒரே மாதிரி அமைஞ்சிடாது. கண்டிப்பா நம்பிக்கையோடு இருந்தா நம்மளும் பனைமரம் வரும். பனைமரம் இங்க இருந்து சூம்ல எடுக்க முடியுமா?
நம்ம சொல்ல சூம்ல கில்லியே
சூம்ல கிள்ளிதே. ஆனா தெரியுமா?
தெரியுங்களா?
தெரியுமா?
தெரியல. நம்ம வீட்டுக்குள்ள உள்ள பனை மரத்தை காமி.
ஆமா, எங்க வீட்டுக்கிட்ட, எங்க வீட்டுக்குள்ள ஒரு பனைமரம் இருக்குது. ஆனா எங்க வீட்டுக்கிட்ட இருக்குது பாத்தீங்கன்னா ஆண் பனை.
இந்தாரு இஞ்சேரு.
இது வந்து ஆண் பனை. அந்த பக்கம் இருக்கிறது பூரா பெண் பனை அங்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா ஆண் பனை. எங்க வீட்டுல கொஞ்சம் பாய்ஸ் தொல்லை தாங்க முடியாம இருக்கு. அதிகமா இருக்கிறாங்க மெம்பர்ஸ். என்னால கொஞ்சம் சேட்டையா இருக்குதாங்க. ஆனா இந்த பக்கம் கொஞ்சம் பனைகள் வந்து அதிகம். நைட் டைம்ல எல்லாரும் தூங்கிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா ரொம்ப ஃபர்ஸ்ட் இது என்ன மாசம்?
டிசம்பர்
டிசம்பர்ல என்ன ஸ்பெஷல்?
கிறிஸ்மஸ்.
எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாசம் வந்துட்டுனாலே ஒரு வந்து அந்த ஃபெஸ்டிவல் மூட் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு நாத்தும் பயங்கரமா இருக்கும். கிறிஸ்மஸோட பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட் எத்தனை, 4ஆம் தேதியா? ஒரு 10ஆம் தேதிக்கு மேல.
மரிதாஸ் வள்ளத்தை பார்த்துட்டு வர்றான்.
ஆமா, காத்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதனால நம்மகிட்ட வல்லம் இருக்குதா, சரி அந்த வல்லம் என்ன ஆச்சுன்னு பாக்குறதுக்காக கொழுந்தனார் போயிட்டு வந்தாப்புல. அந்த ஒரு 10ஆம் தேதி ஆயிட்டுனா அதுக்கப்புறமா வந்து வீட்டுல லைட்டு போட்டு ஸ்டார் எல்லாம் போட்டு பயங்கரமா.
நல்லா வெள்ளம் நல்லா கிடங்க.
ஏ வல்லம் நல்லா கிடக்கா,
காத்து உரமா இருக்கோ அங்க கடைக்காரில்?
பேசாம தம்பி நீ வள்ளத்துல படுத்துரு.
ஆ
தும்மல் போட்டுலாமா? நல்லா ஸ்டார்லாம் போட்டு வீட்டுல லைட்டை போட்டு ஜிகு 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 ஜிகுன்னு சூப்பரா இருக்கும் இந்த டிசம்பர் மாசம். ஆனா அந்த கொஞ்சம் அந்த பனி ஸ்டார்ட் ஆயிட்டு புயலாம் வந்துருச்சு.
தெரியல, காத்து புயல் மட்டும் தான் வருது.
கண்டிப்பா வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்கீங்க, உங்க ஊர் சைடு என்ன பனை வந்து பனை மரங்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நான் உங்களுக்காக ஏன் அந்த பனை மரம்லாம் அதிகமா இங்க வச்சிருக்காங்கன்னு வந்து எனக்கு தெரிஞ்சதோட இன்னும் 2-3 எனக்கு மூத்தவங்க இருப்பாங்க, இல்ல என்னையோட கம்மியா இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கலெக்ட் பண்ணி உங்களுக்காக நான் வந்து அதை ஒரு தனி வீடியோ போடுறேன். இப்ப எதுக்குன்னா கண்டிப்பா இந்த ஃபீல் நல்லா இருக்குல்ல, அதனாலதான் இதை ஒரு வீடியோவா எடுத்தோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye, good night.